இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
உலகின் எல்லாவித நோய்களிடமிருந்து தப்பிக்க சிறிது கால அவகாசம் மனிதனுக்கு உண்டு. ஆனால் மாரடைப்பு மட்டும் இதில் விதிவிலக்காகும். மாரடைப்பு வந்தால் அடுத்த நொடியே உயிர் போகும் ஆபத்து உண்டு. சில அறிகுறிகளை வைத்து மாரடைப்பு ஏற்படுவதை முன்பே கணித்து மருத்துவரிடம் சென்று சிகிச்சை பெற்று உயிர் பிழைக்க முடியும். நெஞ்சில் அசௌகரிய உணர்வு. நெஞ்சு பகுதியில் ஒருவித வலி, கடுமையாக அமுங்குவது போல உணர்வு மாரடைப்பின் அறிகுறியாகும். அதிக வியர்வை. ஒருவித மயக்க உணர்வு அடிக்கடி ஏற்பட்டாலும் அல்லது உடலில் இருந்து அதிக அளவில் வியர்வை வெளியேறினாலும் மாரடைப்பின் அறிகுறிதான். வயிற்று வலியுடன் நெஞ்சு எரிச்சல். வயிற்று வலியுடன் நெஞ்சு எரிச்சலும் கடுமையாக இருந்தால் அது மாரடைப்புக்கான அறிகுறிதான். இதை சாதாரண வயிற்று வலியாக நினைக்காமல் மருத்துவரை உடனே நாட வேண்டும். மூச்சு விடுவதில் சிரமம். நெஞ்சில் படபடப்புடன் மூச்சுவிட அதிக சிரமம் ஏற்பட்டால் மாரடைப்பு வரப்போவதாக அர்த்தமாகும். உடல் சோர்வு. எந்த வேலை செய்தாலும் அல்லது வேலையே செய்யாமல் உடல் கடுமையாக சோர்வடைந்தால் மாரடைப்பு ஏற்படுவதற்கான அறிகுறிதான். குமட்டல் மற்றும் வாந்தி. எதை சாப்பிட்டாலும் குமட்டுவது போல இருந்தாலோ அல்லது வாந்தி வந்தாலோ உடனே மருத்துவர்களை அணுக வேண்டும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.